Chulipuram அலைமகள் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினரை சந்தித்து இந்திய துணை தூதுவர். புதுக்குடியிருப்பில் ஆரம்பமான கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம். மீண்டும் மொட்டு கட்சியுடன் இணைய தயாராகும் ரணிலின் சகாக்கள். கரும்புகை வெளியிடும் வாகனங்களை கருப்பு பட்டியலில் இணைக்க அரசாங்கம் தீர்மானம். சஜித் தரப்புடன் கூட்டிணைவு, ரணில் விடுத்துள்ள விசேட கோரிக்கை. நீக்கப்படும் மஹிந்தவின் பெயர், அரசாங்கத்தின் உறுதியான அறிவிப்பு. அயலக தமிழர் விழா, பிரதிநிதிகளிடம் வடக்கு கடற்தொழிலாளர்கள் விசேட கோரிக்கை. மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காண புதிய இயந்திரம், யாழ் பல்கலைக்கழக மாணவனின் கண்டுபிடிப்பு. சீனாவுடன் ஏழு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் அனுர அரசாங்கம். வெளிநாடுகளுக்கு விற்கப் போகும் கடல் வளம், கடற்தொழில் அமைச்சர் மீது குற்றச்சாட்டு. குண்டு தாக்குதல் விவகாரத்தில் அரசியல் லாபம் தேடும் அனுர, சாடும் எம்பி. யாழ்ப்பாணம் சங்கானி பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்டு அலைமகள் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினரை யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி இன்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடினார். இதன் பொழுது மீனவர்கள் தங்களுடைய வாழ்வாதார பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடியதோடு தொடர்ச்சியாக குறித்த கடற்தொழிலாளர்கள் மீன்பிடியில் ஈடுபடும் கடற்கரைக்கும் தூதுவர் சென்றிருந்தார். தொடர்ந்தும் அங்கு இழுவை மடிகளால் பாதிக்கப்பட்ட மீனவர்களின் நிலை குறித்தும் மீனவர்களது தேவைகள் குறித்தும் கலந்துரையாடினார். இதேவேளை கடற்தொழிலாளர் சங்க பிரதிநிதிகளால் துணை தூதுவருக்கு மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இதன் பொழுது யாழ் இந்திய துணை தூதுவர் ஆலய அதிகாரிகளான செல்வி ரம்யா மற்றும் நாகராஜன், அலைமகள் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். ஒரு செழிப்பான தேசம், ஒரு அழகான வாழ்க்கை என்ற ஜனாதிபதியின் எண்ணக்கருவுக்கு அமைய தூய்மையான இலங்கை என்னும் திட்டமானது புதுக்குடியிருப்பு திம்பிலி பகுதியில் இன்றைய தினம் காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு திம்பிலி பகுதியில் அமைந்திருந்த நெல் களஞ்சிய சாலையானது கோவிட் கால பகுதிக்கு பின்னர் நெல் கொள்வனவு செய்யப்படாமையினால் பல வருடங்களாக பாவனையற்று காணப்படுகின்றது. இதனால் பல சமூக சீர்கேடுகள், சட்டவிரோத செயற்பாடுகளும் குறித்த இடத்தில் இடம்பெறுவதனால் குறித்த இடம் தெரிவு செய்யப்பட்டு தூய்மையான இலங்கை என்னும் செயற்திட்டத்தின் கீழ் பொதுமக்களால் இன்றைய தினம் துப்புரவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த இடத்தில் பொதுமக்களிடையே கலாச்சார உணர்வை மேம்படுத்தும் வகையில் முதற்கட்டமாக எதிர்வரும் தைப்பொங்கல் தினத்தன்று மாபெரும் பொங்கல் நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள், கிராம மக்கள் இணைந்து குறித்த பணியினை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் நிமல் லான்சா தலைமையிலான தரப்பு மீண்டும் பொதுஜன பெரமுன கட்சியுடன் இணைய தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தர்களில் ஒருவராக இருந்த நிமல் லான்சா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பின்னர் அக்கட்சியில் இருந்து விலக்கியவர்களை ஒன்றிணைத்து புதிய முன்னணி என்ற பெயரில் அரசியலில் களமிறங்கினார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த இவர்கள் பொது தேர்தலிலும் ரணிலின் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தனர். எனினும் போட்டியிட்ட எல்லா இடங்களிலும், அதாவது களுத்துறையில் ரோஹித அபே குணவர்த்தன தவிர இவர்களது அணியில் யாரும் வெற்றி பெறவில்லை. இந்நிலையில் தற்போது மீண்டும் மொட்டு கட்சியுடன் இணைந்து அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுப்பது குறித்து நிமல் லான்சா தரப்பு கலந்தாலோசனை மேற்கொண்டுள்ளனர். அதற்கான பேச்சுவார்த்தைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னதாக நிமல் லான்சா தலைமையிலான அணி மீண்டும் மொட்டு கட்சியில் இணையும் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கரும்புகை வெளியிடும் வாகனங்களை கருப்பு பட்டியலில் இணைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதன் பிரகாரம் எதிர்வரும் நாட்களில் போக்குவரத்து போலீசார் மற்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் ஒன்றிணைந்த சோதனை நடவடிக்கை ஒன்றை முன்னெடுக்க உள்ளனர். அதன்போது கரும்புகை வெளியிடும் வாகனங்கள் கண்டறியப்பட்டு அதன் சாரதிகளின் அனுமதி பத்திரத்தை போலீசாரும் வாகனத்தின் வாகன அனுமதி பத்திரத்தை மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகளும் பொறுப்பேற்க உள்ளனர். அதன் பின்னர் பதினான்கு நாட்களுக்குள்ளாக குறித்த வாகனம் கரும்புகை வெளியிடுவதற்கான காரணம் கண்டறியப்பட்டு அதனை நிவர்த்தி செய்தாக வேண்டும். பின்னர் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அதிகாரிகள் முன்னிலையில் வாகனம் ஓட்டி காண்பிக்கப்பட்டு கரும்புகை வெளியாகவில்லை என்று நிரூபிக்கப்பட்டால் மாத்திரமே அந்த வாகனத்தை தொடர்ந்தும் பயன்பாட்டில் வைத்திருக்க அனுமதி வழங்கப்படும். அவ்வாறில்லாத வாகனங்களை கருப்பு பட்டியலில், அதாவது பிளாக் லிஸ்டில் இணைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக குறித்த அதிகாரி தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். கட்சி தலைமையை பொருட்படுத்தாமல் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட்டு வெற்றி பெற வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை முன்வைத்துள்ளார். கடுவலையில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி பிரதிநிதிகள் குழுவுடன் இடம்பெற்ற விசேட சந்திப்பில் இதனை கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் துணைத் தலைவர் ருவன் விஜயவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரள, தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் குறித்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த நிகழ்வில் மேலும் கருத்து தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, இந்த இணைவு நாட்டிற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு பதவி நீக்கம் காரணமாக கட்சி இரண்டாக பிரிய இருந்தது. ஆனால் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவை கட்சியை பாதுகாத்து முன்னேறும் பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். தலதா அத்துக்கோரளவின் சகோதரரும் அப்போது தனக்கு உதவினார். இப்போது தலதா அத்துக்கோரள அனைத்து கட்சிகளுடனும் பேசி ஒன்றிணைக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளார் என்றார். ஹோமாகம தியகம சர்வதேச மைதானத்தில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பெயர் நீக்கப்படும் என அரசாங்கம் திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்ட இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். மேலும் அதன் கட்டுமானத்தில் பெரும் தொகை வீணடிக்கப்பட்டுள்ளதாகவும் வளாகம் இப்போது பாழடைந்த நிலையில் இருப்பதாகவும் அமைச்சர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதன்படி மஹிந்த ராஜபக்ஷவின் பெயரில் மைதானம் காணப்பட்டால் எந்த தனியார் துறை முதலீட்டாளர்களும் இணைந்து விளையாட்டு வளாகத்தை நடத்துவதற்கு பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு கட்டுமானத்தின் போது நடந்த மோசடி மற்றும் ஊழல் குறித்து சிறப்பு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் செய்யப்பட்ட பணிகள் ராஜபக்சர்களுக்கு பொருத்தமாக இருந்தாலும் அது நாட்டிற்கும் சர்வதேச சமூகத்துக்கும் பொருந்தாது என்றும் சுனில் குமார் கூறியுள்ளார். ஒரு வருடத்திற்கு முன்பு விளையாட்டு வளாகத்திற்கென கொண்டு வரப்பட்ட ஒரு கொள்கலன்களில் மில்லியன் கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஜெனரேட்டர்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இந்த விளையாட்டு வளாகத்தில் உள்ள பொருட்களின் பட்டியல் எதுவும் இல்லை எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். இலங்கை இந்திய கடற்தொழிலாளர்களின் எல்லை பிரச்சினை தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக அரசியல் தலைவர்களிடம் வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிக்க மன்னராசா கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். தற்போது தமிழ்நாட்டில் நடைபெறும் சர்வதேச அயலக தமிழர் விழாவில் இலங்கையின் தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தில் இது தொடர்பில் உரிய கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் வடக்கு கடற்தொழிலாளர்களையும் தமிழ்நாட்டு கடற்தொழிலாளர்களையும் சகோதரத்துவத்துடன் வாழ ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாக உள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் நான்கு நாள் சீன உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது முதலீடு, மின்சாரத்துறை, கடற்தொழில் மற்றும் பொருளாதாரம் உள்ளிட்ட ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விவசாயம், சுற்றுலா, கல்வி மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளும் இதில் அடங்கும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கூறியுள்ளார்.
இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் மற்றும் சுயாதீன தொலைக்காட்சி வலையமைப்பை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு சீனாவின் ஆதரவை இலங்கை நாடும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு மேலதிகமாக சர்வதேச நாணய நிதியத்துடன் கடன் மறுசீரமைப்பு திட்டத்திற்கான சீனாவின் ஆதரவு குறித்தும் விவாதிக்கப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் அனுரகுமார திசநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினான்கு முதல் பதினேழு வரை சீனாவுக்கு அரசு முறை பயணம் மேற்கொள்கின்றார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி திசநாயக்க பரஸ்பர ஆர்வமுள்ள பல்வேறு துறைகள் குறித்த ஜனாதிபதி ஜின்பிங்குடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடாத்துவார். அத்துடன் சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழு தலைவர் ஜாவோ லெஜி ஆகியோரையும் அவர் சந்திப்பார். கொழும்பு கோட்டை மற்றும் யாழ் காங்கேசன் துறை வரை விசேட தொடருந்து சேவை இடம்பெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடருந்து திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது முழுமையாக குளிரூட்டப்பட்ட தொடருந்து சேவையில் ஈடுபடுவதுடன் ஒரு பயணத்துக்கான கட்டணம் மூவாயிரத்து இருநூறு ரூபாய் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சேவையில் ஈடுபட்ட குளிரூட்டப்பட்ட இன்டர்சிட்டி தொடருந்து இங்கு குறிப்பிட்ட நாட்களில் சேவையில் ஈடுபடும். கோட்டையிலிருந்து காங்கேசன் துறை வரை பயணிக்கும் தொடருந்து பத்து, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய திகதிகளில் விசேட சேவையில் ஈடுபட உள்ளது. இதற்கமைய குறித்த தொடருந்து காலை ஐந்து முப்பது மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் என்றும் இதேவேளை பகல் ஒன்று ஐம்பதுக்கு காங்கேசன் துறையிலிருந்து கொழும்பு நோக்கி புறப்படும் என்றும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளுக்கு கடல் வளத்தை விற்கப் போகின்றார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் சமாசத்தின் உபத்தலைவர் நா வர்ணகுலசிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று நடாத்திய ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கடற்தொழில் சமூகமும் எங்கள் இந்த மக்களுக்கும் பொங்கல் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு எங்கள் இந்த கடற்தொழில் சம்பந்தமாக புதிய கடற்தொழில் அமைச்சர் திரு சந்திரசேகர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறார். கடற்தொழில் சம்பந்தமாக ஐரோப்பிய நாடுகளோடையும் பேசணும் என்று சொல்லி இதுவரை இல்லாத ஒரு வசனத்தை எங்கள் இந்த கடற்தொழில் அமைச்சர் பாவிச்சிருக்கிறார். ஐரோப்பிய நாடுகளோட கதைச்சு எங்கள் இந்த கடல்களை வந்து விற்கிற பிளானோ என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. இதுவரை காலமும் எந்த ஒரு கடற்தொழில் அமைச்சரும் வந்து ஐரோப்பிய நாடுகளோட பேசணும் என்று சொல்லி எந்த விதமான வசனமும் பாவிக்கல, பேசவும் இல்லை, அப்படி ஒரு நடைமுறையும் இல்லை, செயற்பாடும் இல்லை. ஆனால் இன்றைக்கு புதுசாக வந்த கடற்தொழில் அமைச்சர் வந்து இப்படி ஒரு வசனத்தை பாவிச்சிருக்கிறாருன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகின்றது. ஏன் ஐரோப்பிய நாடுகளை கூட்டியிருந்து எங்கள் இந்த கடல்களை விற்று எங்களை நாசமாக்குற பிளான்னு சொல்லி ஒரு சந்தேகம் எழுகிறது. ஆனால் இதுகள் எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு எங்கள் இந்த கடற்தொழில் சங்கங்கள் மௌனமாக இருக்கிறது ஏன் என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு கடற்தொழில் வளங்கள், கடற்தொழில் போகிற போக்கு, பிள்ளையான போக்கில் போய் கொண்டிருக்குது. எங்களது மக்கள் எல்லாரும் எங்களுக்கு என்ன எங்களுக்கு என்னென்று போட்டு தங்கள் தாங்களே பேசாமல் இருக்கிறீர்கள். ஆனால் இப்படியே நீங்கள் இருப்பீர்களா இருந்தால் ஆனால் வருங்காலம் எப்படி போக போதோன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கேள்விக்குறி. இன்றைக்கு உண்மையின்படி கடத்தொழில் சம்பந்தமாக சில சில பிரச்சனைகளை வந்து யாரும் வந்து குரல் கொடுக்கறது இல்லை. அதுக்கு ஒரு மீடியா வழியாவோ எங்கேயோ வந்து பேசுகிறதும் இல்லை, பேச பொருளே இல்லாமல் போய்விட்டது. உண்மையாக இடக்கிட எங்கேயா இருந்துட்டு எங்களுடைய அண்ணாமலை அண்ணன் வந்து இடக்கிட குரல் கொடுப்பார். அதே மாதிரி வந்து எல்லாரும் குரல் கொடுக்கணும். சகல சங்கங்களும் வந்து இதுகளுக்கு எதிரான முறையில் எங்களோட கடத்தொழில் வளல் சட்டங்களுக்கு எதிரான முறையில் குரல் கொடுக்கணும். நீங்கள் எல்லாரும் பேசாமல் இருப்பீர்களாக இருந்தால் ஆனால் குறுகிய காலத்தில் எங்களோட கடல் வந்து எல்லா நாடுகளுக்கும் விற்கப்பட்டு எங்களோட கடல் வளங்கள் அழிக்கப்பட்டு நாங்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நாங்கள் வேறு தொழில்களை நாடி நாடி போக வேண்டிய ஒரு கட்டம் ஏற்படும் எங்களுக்கு. இன்றைக்கே முக்கால்வாசி என்ன நூற்றுக்கு தொண்ணூறு வீதமும் எங்களுக்கு இந்த வளங்கள் அழிக்கப்பட்டு விட்டது. கடல்களும் நாசமாக்கப்பட்டு கொண்டிருக்குது, வேறு நாட்டுகளுக்கும் விலை போய் கொண்டிருக்குது. நீங்கள் எல்லாரும் வந்து ஏன் ஏன் எங்களுக்கு என்ன தேவையில்லை தேவையில்லைன்னு பேசாமல் இருக்கிறீர்கள். உண்மையின்படி இன்றைக்கு வந்து கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லியிருக்கிறேன். கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொன்னால் ஸ்ரீலங்கா கிளீன் பண்ண போறியா? எந்த ரீதியில் கிளீன் பண்ணி எங்களுக்கு தெரியல. வந்த உடனே ஜனாதிபதி வந்த உடனே சொன்னார் மாற்றம் மாற்றம் கொண்டு வரணும்னு சொல்லி இன்றைக்கு எந்த விதமான மாற்றமும் வரையில்லை. ஆனால் திருப்பி ஒரு கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி ஒரு வசனங்கள் பாவிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொன்னால் அதுக்கு உண்மையின்படி ஸ்ரீலங்கா கிளீனாக இருக்கணும். கிளீனாக இருக்கணும் என்று சொன்னால் உள்ள சட்டங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். உண்மையின்படி எங்களுக்கு வந்து சட்டங்கள் இருக்குது. ஒரு சட்டம் இல்லை, ரெண்டு மூணு சட்டம் இல்லை, சட்டங்கள் கணக்காக இருக்குது. இன்றைக்கு ரெண்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டம் இது. இந்த சட்டத்தில் வந்து பதினாறு தொழில் தடை என்று போட்டிருக்கு. பதினாறு தடை, உள்ளூர் இழுவப்படகு சுருக்கு வலை உள்பட பதினாறு தடை போட்டிருக்கு. இந்த தடைகளை ஏன் நீங்கள் நடைமுறைப்படுத்தல? உண்மையின்படி இதில் இருக்கு சுருக்கு வலைக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொன்னால் காலை ஆறு மணியிலிருந்து பின்னேரம் ஆறு மணி வரையும் கடல் மைல் பத்து கடல் மைலுக்கு அங்கால தான் தொழில் செய்யலாம்னு சொல்லியும் அதில் வந்து ஒரு படகு தான் பாவிக்கலாம் என்றும் அதில் வந்து பிடிக்கிற மீனினங்களையும் போட்டிருக்கு. இதில் வந்து டூடா மீன், அரக்குலா மீன், பேர வகையான மீன்களை தான் பிடிக்கலாம்னு சொல்லி இந்த சட்டத்தில் போட்டிருக்கு. ஆனால் அவங்க பாவிக்கிறது சகல மீனையும் பிடிக்கிறாங்க. குஞ்சு குருமான் மீனை பிடிச்செல்லாம் தங்களை தேவையான எடுத்துக்கொண்டு அள்ளி கொட்டி போட்டு போகிறாங்க. அடுத்தது வந்து அந்த விலை இந்த கண்ணளவு வந்து ரெண்டே கால் இஞ்சி, ரெண்டே கால் இஞ்சிக்கு குறைஞ்ச அளவு கண் வந்து பாவிக்கலாம்னு சொல்லி தடையண்டு போட்டிருக்கு. அப்போ என்னத்துக்கோயிரம் இந்த அரசாங்கமும் இந்த அதிகாரிகள் மாதிரி இதை தடை செய்யாமல் இருக்கிறீர்கள். நீங்கள்லாம் இந்த சுற்றுருவம் வெளிவிட்டு இருக்கிறீர்கள்.
தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டம் நீங்கள்லாம் சுற்றுருவம் வெளிவிட்டிருக்கிறீர்கள். அப்போ என்ன காரணத்துக்கு நடைமுறைப்படுத்தல? அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நீங்கள் வர்த்தகமானி அறிவித்தல் விட்டிருக்கிறீர்கள், உள்ளூர் இழுவப்படகு தடை. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வர்த்தகமானியில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்லிமெண்ட்டில் சட்டத்தை நிறைவேற்றி வர்த்தகமானியில் அறிவித்திருக்கிறீர்கள். இதுவும் வந்து நடைமுறையில் இல்லை. அப்போ இன்றைக்கு அதிகாரிகளுக்கு ஏன் இருக்கிறீர்கள், என்னத்துக்கு இருக்கிறீர்கள் இங்கே? இதுகளை நடைமுறை நடைமுறைப்படுத்த அதிகாரி பேர் பிறகு இங்கே இருக்கிறீர்கள், யாருக்கு இருக்கிறீர்கள்? நீங்களும் கூட வாழ்ல கையெழுத்தை வச்சுட்டு காசு மட்டும் தானே இருக்கிறீர்கள், வேறு என்னத்தை செய்கிறீர்கள்? யோசிச்சு பாருங்க. இந்த இதில் எங்களுக்கு எங்களோட சமாசத்துக்கு இருபதாம் ஆண்டு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கார் ஏடி, எங்களது ஏடி சுதாகர் அவர்கள் எங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். ஆனால் எங்களது வடமராட்சி வடக்கு சமாசத்தில் வந்து எந்த விதமான சட்டவிரோதமான தொழிலுமே இல்லை. இதில் வந்து சுருக்கு வேலை, அடுத்தது வந்து டைனமைட் பாவிக்கிறது, கண்டல் தாவரங்கள், அடுத்தது தங்குசி வேலை, லைட் பூட்டி மீன் பிடிக்கிறது, இதெல்லாம் போட்டு எங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு, இதுகளுக்கு பாவிக்கிறாங்களே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் சொல்லி. இது யார் நடவடிக்கை எடுக்கணும்? ஆனால் இது வந்து எங்களது வடமராட்சி வடக்கு சமாச சங்கங்களுக்கு பதிமூன்று சங்கம், பதினாலு சங்கத்தில் கரவெட்டி சங்கம் உண்டு, பதிமூன்று சங்கமும் வந்து எந்த விதமான சட்டவிரோதமான தொழிலும் செய்கிறே இல்லை. அது எங்களுக்கே இருந்த கடிதம் வந்துட்டு எங்களுக்கு தெரியல. இதை நடைமுறைப்படுத்துறது நடவடிக்கிறது யார், நடவடிக்கை எடுக்கிறது யார்? உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியாட்டி உடனடியாக கடல் படையை கொடுக்கணும். இப்படி இப்படி தொழில் பாவிக்கிறாங்களோ உடனடியாக அரெஸ்ட் பண்ண சொல்லி. ஒன்றில் வந்து கரியால நீங்களாம் சொன்ன நீங்கள் எங்களுக்கு அதிகாரம் வந்தால் நாங்கள் கரியால போயும் பிடிப்போம் என்று சொல்லி, அப்போ நீங்கள்லாம் இந்த சுற்றுருவம் எல்லாத்தையும் வெளிவிட்ட நீங்கள் வெளிவிட்டுட்டு கரியாலையும் பிடிக்க முடியலை, கடலையும் பிடிக்க முடியலை, நீங்கள் பவனி பார்த்துட்டு இருக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன கடல் வளம் எப்படி அழிஞ்சா என்ன, மீன் வளம் எப்படி அழிஞ்சா என்ன, மீனவன் எப்படி செத்தாரோ அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. நீங்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ நீங்கள் சட்டங்களை உருவாக்கி நீங்கள் சுற்றுருவங்களை வெளியில விட்டுட்டு ஏன் நடைமுறைப்படுத்த முடியலை? இது சம்பந்தமாக நாங்கள் போன வருஷ கடைசியில் போன வருஷ கடைசியில் ஆளுநர் இந்த ஆஃபீஸில் வந்து ஆளுநர் ஐயாவோட சேர்ந்து ஒரு மீட்டிங் கொண்டு போட்டது. அதில் நாலு மாவட்ட ஏடிமார் வந்தவன், நெக்டா நிறுவனம், நேரா நிறுவனம், கூட்டுறவு திணைக்களம், அரசாங்கத்தில் சம்மந்தப்பட்டாங்க எல்லாரும் வந்திருந்தவன். நாங்கள் அதில் எவ்வளோ விடயத்தை சொன்னாங்க. அதில் வந்து எல்லா விடயத்தையும் கேட்டு போட்டு என்ன சொன்ன ஆளுநர் ஐயா என்ன சொன்னவர் சொன்னால், இது சம்பந்தமாக கடத்தொழில் அமைச்சரையும் கூப்பிட்டு இவங்க எல்லாரையும் வச்சு திருப்பியை நாங்கள் ஒரு கூட்டம் போட்டு இதில் ஒரு தீர்மானம் போட்டு எடுத்து நல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொன்னார். ஆனால் இன்றைய வரையும் எந்த நடவடிக்கையும் இல்லை, கூட்டங்கள் கூடப்பட்டது மாதிரி தெரியவில்லை. அப்போ எல்லாரும் வந்து எங்களுக்கு முன்னால் கதைக்கிறாங்க, வசனத்தை கேட்குறாங்க, எங்கள்கிட்ட கா இதுகளை கேட்குறாங்க, நடைமுறையில் இல்லை. ஆனால் இன்றைக்கு நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஐயாவுக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். அவருக்கு ஒரு நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு உண்மையாக நான் தலை வணங்குகிறேன். பாராளுமன்றத்தில் எங்களது கடத்தொழில் சம்பந்தமான முறையில் அவர் கதைச்சிருக்கிறார். உண்மையாக அவர் கதைச்சது நாங்கள் வரவேற்கிறோம். அப்படி இல்லாட்டி எங்கள்கிட்ட மக்கள்கிட்ட பொறுப்பை கொடுக்க தாங்கள் பிடிக்கிறோம் என்று சொல்லி இந்தியாவில் ஒப்பட பிடிக்கிறோம் என்று சொல்லி உண்மையின்படி அது அதில் அந்த பாராளுமன்றத்தில் துணிஞ்சு கதைத்திருக்கிறார். இதுவரையில் அப்படி யாரும் கதைக்கிறது இல்லை.
ஆனால் உண்மையின்படி திருப்பியும் இப்போ வந்து இறால் தொழில், இறால் சீசன் திருப்பியும் இன்றைக்கு உள்ளூர் இந்திய இழுவ படகுகள் எல்லாம் வந்து கிடக்குறாங்க, வெளியால் வந்து கிடக்குறாங்க. காற்று ஒரு மாதிரி உடனே கரை உட இரவிரவாக கரை வந்து நாசம் பண்ணி கொண்டு போவாங்க. ஆனால் நீங்கள் ரவிகரன் ஐயா அது கதையளவில் இருக்கா திருப்பி திருப்பி இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்று சொன்னால் இது எங்கள் இந்த மக்கள் இந்த வாழ்வாதாரம். இன்றைக்கு இதை நம்பி தான் எங்களோட மக்கள் இருக்கிறேன். உண்மையின்படி நாங்கள் வேறு எவரும் இதை பற்றி அங்கே கடல் தொழிலை பற்றி கதைக்க மாட்டான், வாயும் திறக்க மாட்டான். நாங்கள் உங்களை திருப்பி திருப்பியும் கேட்கிறது. அப்படி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இதில் எங்கள்கிட்ட சட்டங்கள் எல்லாம் இருக்குது. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டம், வர்த்தக மாநில அறிவிக்கப்பட்ட சட்டம், எல்லா சட்டங்களும் இருக்கு. உங்களுக்கு கொப்பியல் தாரம். இதுகளை வச்சுக்கொண்டே இந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்தலைன்னு சொல்லி பார்லிமெண்ட்ல கேளுங்க, இதுகளை கேளுங்க. இன்றைக்கு பார்லிமெண்டால நிறைவேற்றப்பட்டு வர்த்தக மாநில அறிவிக்கப்பட்ட சட்டங்களை என்னத்துக்கு நடைமுறைப்படுத்தலைன்னு பார்லிமெண்ட்ல கேளுங்க. ஏனென்று சொன்னால் எங்கள் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாம் துப்பு கட்டவங்க. இதுவரையில் அப்படி நடைமுறை நாங்களும் எவ்வளோ ஆவணங்கள் கொடுத்துறாங்க, எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர் ஆவணங்களை கொடுத்துறாங்க, இன்றைக்கு கொண்டு நடைமுறையில் இல்லை. அப்போ இன்றைக்கு நடைமுறைப்படுத்த வேண்டிய இந்த எங்கள்கிட்ட கடத்தொழில்களை நடைமுறைப்படுத்த வேண்டிய அதிகாரிமார் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கு பின்னால பின்பற்ற பின்பக்கத்தை காட்டிக்கொண்டு நிற்கிறாங்க. இன்றைக்கு அவன் இன்றைக்கு இருந்தவன் நேற்று இருந்தவன் இன்றைக்கு இல்லை. நீங்களை யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஆட்டம் போட்டவை எல்லாம் இன்றைக்கு அடங்கி போச்சு. இன்றைக்கு அரசியல் கட்சி அரசியல்வாதிகள் சொல்றதை கேட்டு இவன் நடக்க இல்லைன்னு சொன்னா இடம் மாற்றம் என்று சொல்லிடுறேன். இடம் மாத்திரம் மாத்திட்டு போனையா உங்களுக்கு எங்கிட்டாலும் வேற ஆளே இருக்கு. உங்களது சட்டங்களை உங்களது உங்களது நீங்கள் உங்களை கூட சட்டங்களை நடைமுறைப்படுத்துக்கோ. நாங்கள் இந்த சட்டம் இந்த இதுக்கு வரையறைக்கப்பட்டதால் நாங்கள் எங்கோ எங்களது சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். அரசியல்வாதி இந்த கதையேன்னு கேட்கிறீர்கள். இன்றைக்கு ஆட்டம் போட்டு அரசியல்வாதியெல்லாம் அடங்கி போய் கிடக்கிறேன். ஒரு சிலர் இருக்கிறேன், அவையும் சிலர் அடங்க வேண்டிய ஒரு கட்டம் வரும். மக்களாலே அவையும் அடக்க வேண்டிய ஒரு கட்டம் வரும் இன்றைக்கு. அப்போ இன்றைக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள், என்னென்ன செய்த நீங்கள்? ஒரு தூப்புக்கோட்டை ஒரு கூட்டுறவு திணைக்களம் இன்றைக்கு ரெண்டு வருஷம் முடிஞ்சது. இன்றைக்கு சமாசம் சம்மளம் எல்லாம் சிதைஞ்சு போய் கிடக்கு. இன்றைக்கு எங்கள் இந்த மக்கள் ஒன்றிணையலாக கிடக்கு. இந்த மக்களுக்காக ஒன்றை சொன்னு செய்யலாம கிடக்கு. ஒரு அரசியல்வாதி இந்த கதையை கேட்ட ஒரு துப்பு கட்ட ஒரு கூட்டுறவு திணைக்களம் வந்து இன்றைக்கு எங்களோட சம்மேளனத்தை சிதைச்சு சம்மேளனத்தை சின்னாபின்னமாக்கி அரசியல் கட்சியை கொண்டு அதுக்குள்ள உள்ள உள்புகுந்து இன்றைக்கு சம்மேளனம் இருக்கிறே இல்லைன்னு சொல்லி ஒரு கதையே இல்லாமல் போட்டுது. அப்போ இப்படியாக துப்பு கட்ட அதிகாரி மேல் இருக்க மட்டும் எங்கள் இந்த மக்கள் இந்த நிலைமை இன்றைக்கு கேள்விக்குறிதான். உண்மையின்படி நாங்கள் எங்கள் இந்த நிலைமையை எடுத்து யோசிச்சு பாருங்க பாப்போம். இப்போ இன்றைக்கு புத்தாண்டு ஓராம் தேதி ஆயிரக்கணக்கான இழுவப்படிகள் வந்து எங்களது மக்கள் தொழிலுக்கு வருட வருடப்பிறப்பு தொழிலுக்கு போயில்லை. அடுத்த நாளும் அதே மாதிரி தான் தொழிலுக்கு அவங்க உள்ளூர் டோலர் எல்லாம் வந்து ரெண்டரை கிலோமீட்டர் இந்தியா இழுவப்படை ரெண்டரை கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் வந்து எங்களது மக்கள் தொழிலுக்கு போயில்லை. அப்போ இன்றைக்கு நாங்கள் வருஷ உழைப்பு எந்த வகை இந்த தொழிலாளிகள் நூற்றுக்கு தொண்ணூறு பேரும் வருஷ உழைப்பு உழைக்கல.
அப்போ இது எல்லாத்தையும் யாருக்கு நாங்கள் முறையிடுறது, யார் நடைமுறைப்படுத்துறது? சரி, இந்திய நிலுவப்படை ரெண்டு அரசாங்கம் பேசித்தான் அதை முடிவெடுக்கணும், ரெண்டு அரசாங்கம் தான் பேசி தீர்க்கணும்னு சொன்னால் உள்ளூரில் இருக்கிற பிரச்சனையை உங்களால் எடுக்க முடியலை, நடைமுறைப்படுத்த முடியலை. சரி, இனிமே தன்னும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தரும் நீங்கள் ஒரு நல்ல உங்கள் இந்த மனசை எல்லாத்தையும் சுத்தி சுத்திகரித்து நாங்கள் இனிமே தன்னும் மனிதாபிமான முறையில் இந்த மக்களுக்காக எங்கள் இந்த வளங்கள் அளிக்கப்படுது, எங்கள் இந்த மக்கள் இந்த வாழ்வாதாரம் அளிக்கப்படுதுன்னு சொல்லி அதுக்காக இனிமே தன்னை நீங்கள் வேலை செய்யுங்க. அதுக்கு நீங்கள் வேலை செய்ய தவறினால் நீங்கள் சாகிற சாவு எல்லாம் எப்படி சாக போறீங்களோ அல்லது உங்களோட பிள்ளை குட்டிகளை எல்லாம் வந்து சேரும். நீங்கள் செய்கிற பாவம் எல்லாம் வந்து உங்களோட பிள்ளை குட்டிகள் சேரும். லஞ்சம் வேண்டவன் முழு பேருக்கும் இது நடந்தே ஆகும். உங்களோட சட்டங்களை நடைமுறைப்படுத்தாதாக்கள். இன்றைக்கு உண்மையின்படி எங்களை சட்டங்களை ஏன் நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறீர்கள்? நீங்கள்லாம் சுற்றுருவம் பணிபுரிகிறீர்கள். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டம், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வர்த்தமானி அறிவித்தல், பிறகு எங்களுக்கு இருபதாம் ஆண்டு எங்களுக்கு ஒரு கடிதம் வருது, இன்ன தொழிலெல்லாம் தடை உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி. ஆனால் வடமராட்சி வடக்கில் வந்து எந்த விதமான, ஆனால் இப்போ எங்கள் மக்கள் என்ன செய்யணும்? அவன் செய்கிறான், அவன் லைட்டை போட்டு மீன் பிடிக்கிறான்னு சொல்லி இப்போ எங்கட மக்களும் பெல வழியை லைட்டை கட்ட வழிகிட்டு இருக்கு. அது தப்பில்லை, நாங்கள் மறிக்க இயலாது. ஏனென்றால் மற்றவன் வந்து லைட்டை கட்டி அவன் மீன் பிடிச்சிட்டு போய் எங்கட மக்கள் சும்மா இல்லை வர்றாங்க. இப்படியே லைட்டை கட்டி லைட்டை கட்டி கடலில் கிடக்கிற எல்லாத்தையும் நாசம், அங்கால சுருக்கு வலி அடித்து எல்லாம் நாசம், இந்தியாவில் உள்ளூர் இழுவ படகு இந்தியாவில் இழுவ படகு அடித்து கடல் வளத்தை அழிச்சு நாசம். எது நாசகார வேலை செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்காங்க. அதுக்குத்தான் அரசாங்கம் முன்னுரிமை வழங்கி கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ வந்து கடத்தொழில் அமைச்சர் தானும் எங்களுக்கு செய்வார்னு பார்த்தால் அவர் இல்லை பாருங்கோ, நாங்கள் சர்வதேச அவன ஐரோப்பிய நாடுகளோட கதைச்சுத்தான் சில முடிவுகள் எடுக்க வேணும், எதுக்கும் கால அவகாசம் தேவை. என்ன ஐயா உங்களுக்கு கால அவகாசம்? சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு அப்புறம் என்ன கால அவகாசம்? நீங்களாம் சட்டத்தை வச்சிருக்கிறீர்கள், அந்த சட்டத்தை நீங்கள் வேறு எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கணும்னு சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இருக்கிற சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி தானே கேட்கிறோம். அதுக்கும் பிறகு உங்களுக்கு என்ன கால அவகாசம்? ஆ? இன்றைக்கு ஒரு பதிவில்லாத அமைப்பு, ஒரு பதிவில்லாத அமைப்பு கொஞ்சம் மீனவர்களை சேர்த்து வச்சுக்கொண்டு எங்களை இந்த பிரச்சனைகளை தீர விடாமல் வச்சு கொண்டிருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் இந்த உள்ளூர் உழுவப்பட பிரச்சனைக்கும் இதுதான் காரணம். சில சில பிற ஏனென்று சொன்னால் இந்த பிரச்சனைகள் இருந்தால் அவங்க வெளிநாடு வழியே போய் காசு தண்டி தாங்கள் பிழைக்கிறார். நாங்கள் உண்மையின்படி மீனவர் ஒரு அமைப்பிற்கு எங்களுக்கு ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்புகள் இருக்கு, அந்த அமைப்புகள் ஊடாகத்தான் எங்கள் இந்த பிரச்சனை கொண்டும். அப்படி நாங்கள் ஒரு கடத்தொழிலாளை நாங்கள் பாதிக்கப்படுறோம், இந்த கடத்தொழிலாளி எங்களை மக்களுக்கு பாதிப்புன்னு சொன்னால் நாங்கள் அமைப்பில் இருந்தால் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு மீனவனாக இருந்தாலும் பிழை என்றால் பிழையை கதைக்கத்தான் வேணும். எங்களோட ஜனநாயக நாட்டில் நாங்கள் பேச்சு சுதந்திரம் இருக்கு, நீங்கள் பேசலாம். சட்டம் பிழை பிழை என்றால் பிழை தான். அது அமைப்பில் இருந்தாலும் சரி அமைப்பில் இல்லாட்டியும் சரி, ஒரு கடத்தொழிலாளி உண்மையான ஒரு சுத்திகரித்த உண்மையின்படி ஒரு மானன் ரோசம் ஒரு கௌரவம் உள்ள ஒரு கடத்தொழிலாளி அவன் கதைச்சு தான் ஆவான். அதுக்கு எந்த அமைப்பிலே இருந்து கொண்டு தான் கதைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
இப்போ எங்கிருந்த மக்களுக்கு ஒரு தீங்கு நடக்குது, எங்கிருந்த மக்களுக்கு இதால் ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் நாங்கள் கதைக்கத்தான் வேணும். அது நான் ரெண்டு எவரும் கதைக்கலாம், எல்லாரும் கதைக்கத்தான் வேணும், எல்லாரும் வாய் திறக்கணும். இப்போ இன்றைக்கு கரவலையெல்லாம் வந்து டிராக்டர் போட்டு கரவலை இழுக்கிறதை பற்றி சில இடத்துல சில அமைப்புகள் கதைச்சிருக்கு. உண்மையின்படி எங்கட மக்கள் வந்து முதல் வந்து டிராக்டர் ஆயிட்டுன்னு தெரியாது, வீன்ஸ் ஆயிட்டுன்னு தெரியாது அவங்களுக்கு. அவங்க உண்மையின்படி கையால் தான் மனித வலுவை கொண்டு தான் இந்த கரவலை வளைச்சு கொண்டு இருந்தவங்க. குறுக்கினா கொஞ்சம் குறிக்க குறிக்கப்பட்ட கம்பா ஒரு ஏழு எட்டு பத்து உள்ள பத்துக்குள்ளான் கம்பாக்கள் விட்டு இந்த கரவலையை வளைச்சு கொண்டு இருந்தவங்க. தென்னிலங்கையில இருந்து வந்து உடப்பு, சிலாபம், பெண்டப்பு அங்கே இருந்து வந்தவங்க வீன்சையும் போட்டு டிராக்டரையும் போட்டு ஐம்பது அறுபது கிலோ கம்பா, அறுபது கம்பா என்றால் ஆறு கிலோ மீட்டர் அவ்வளவு தூரத்துக்கு விட்டு அவங்களுக்கு இருந்து இந்த க கரவலையை வளைச்சு உள்ள குஞ்சு குருமான் மீனத்தை அள்ளி கொண்டு போய்க்கல எங்கட மக்கள் பார்த்து வயிறறிஞ்சு கொண்டிருந்தவர்கள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் குறித்து சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி விசாரணை அறிக்கை, நாடாளுமன்ற தெரிவுக்குழு அறிக்கை ஆகியவற்றின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதில் ஜனாதிபதி ஏன் பின்வாங்குகின்றார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயரத்ன கேள்வி எழுப்பியுள்ளார். ஊடகங்களுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவம் இடம்பெற்று ஐந்தாண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையிலும் இதுவரை நீதி கிடைக்கவில்லை. ஆட்சிக்கு வந்து மூன்று மாத காலத்தில் உண்மை சூத்திரதாரியை பகிரங்கப்படுத்துவதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ வாக்குறுதி அளித்தார். ஆனால் அவர் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் குண்டு தாக்குதல்கள் பற்றி பல்வேறு வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியுள்ளார். தனது ஆட்சியில் உண்மையை பகிரங்கப்படுத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இந்த அரசாங்கத்திலாவது நீதி கிடைக்குமா என்பதை எதிர்பார்த்துள்ளோம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு மற்றும் நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஆகிய அறிக்கை சமர்ப்பித்துள்ளன. இந்த அறிக்கையின் பரிந்துரைகளை முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டாபய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் செயற்படுத்தவில்லை. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் அது குறித்து கவனம் கொள்ளவில்லை. குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பும் சந்தர்ப்பத்தில் கடந்த கால விசாரணைகளின் விவரங்களே குறிப்பிடப்படுகின்றன. புதிதாக எந்த தகவல்களும் குறிப்பிடப்படவில்லை. கோட்டாபய ராஜபக்ஷவை போன்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் குண்டு தாக்குதல் விவகாரத்தை தனது வெற்றிக்கு பயன்படுத்திக் கொண்டார் என்ற நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில் தோற்றுவிக்க கூடாது. முப்பது வருட கால யுத்தத்தின் வடுக்கள் இன்றும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் மத்தியில் உள்ளன. அதே போன்றுதான் குண்டு தாக்குதலின் பாதிப்பு இன்றும் மத்தியில் உள்ளது. ஆகவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு தொடர்ந்து போராடுவோம் என்றார்.
மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காண்பதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவன் வரதராஜன் டிலக்சன் என்பவரால் புதிய இயந்திரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நிந்தவூரை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் காரைதீவு விபுலானந்த மத்திய கல்லூரியில் தொழில்நுட்ப பிரிவில் கல்வி பயின்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரிக்கு சென்ற வரதராஜன் டிலக்ஷன் மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காணும் செயற்திட்டம் Brain Tumours Navigation System Project வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரியின் மெக்காட்ரோனிக் இன்ஜினியரிங் டெக்னாலஜி பிரிவின் இறுதியாண்டு மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது.